வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம பிரேசிலில் தான் ரோட் சைடில் போகிறப்ப இவர் ஏதோ விற்றுக்கிட்டு இருந்தார். என்னடா டிஃப்ரெண்ட்டாக கலர்ஃபுல்லாக இருக்கேன்னு பக்கத்தில் போய் பார்த்தா பார்க்கவே செம்மையாக இருந்துச்சுங்க. உண்மையிலே சொன்னால் மைண்ட் ரிலாக்ஸிங் பஸ்டர்னு தான் சொல்லணும். இது அப்படி ஒரு ரிலாக்ஸேஷனாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இவர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் செஞ்சு விற்கிறாரு. இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்பிட்வீன் ரெண்டு கிளாஸஸ்க்கு இடையில அப்படியே ஒரு கெமிக்கல் மாதிரி ஏதோ ஊற்றி வச்சுருக்காரு. அதில் சாண்ட் மாதிரி இது போட்டிருக்காங்க. அதை அப்படியே டேர்ன் பண்ணி வச்சா அது ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்து இறங்குறது பார்க்குறதுக்கே மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது எவ்வளோக்கு சேல் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு டாலர் ரேஞ்சில் சேல் பண்ணுறாரு. நம்ம ஊர் ப்ரைஸில் சொல்லணும்னா நானூற்றம்பது ரூபா வரும். இப்போ வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ்ன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.
நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.